அஸ்ஸலாமு அலைக்கும். தினமணி பத்திரிகையில் வெளிவந்திருக்கும் சில முக்கிய செய்திகளை படிக்கிறேன், கேட்பீராக. உலகம். ஐ.நா.வில் நெதன்யாகு உரை, கூட்டாக வெளிநடப்பு செய்த தலைவர்கள். இணையதள செய்தி பிரிவு. ஐக்கிய நாடுகள் அமைப்பின் பொது அவை கூட்டத்தில் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தனது உரையை தொடங்கியவுடன் பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த தலைவர்கள் மற்றும் அதிகாரிகள் அவையில் இருந்து வெளிநடப்பு செய்தனர். நியூயார்க் நகரில் நடைபெறும் ஐநா அமைப்பின் பொது அவை கூட்டத்தில் காசாவில் உள்ள பலஸ்தீனர்கள் மீதான இஸ்ரேலின் வன்முறைகளை இனப்படுகொலை என குறிப்பிட்டும் பிரதமர் நெதன்யாகுவை கைது செய்ய வேண்டும் எனவும் பல்வேறு நாடுகளின் தலைவர்கள் தங்களது உரையில் வலியுறுத்தி வருகின்றனர். இந்த நிலையில் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு இன்று செப்டம்பர் இருபத்தி ஆறாம் தேதி நடைபெற்ற ஐநாவின் அவை கூட்டத்தில் உரையாற்றினார். அப்போது அவர் தனது உரையை துவங்கியவுடன் அங்கிலிருந்த பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த தலைவர்கள் மற்றும் அதிகாரிகள் அவையை விட்டு வெளியேறினர். இருப்பினும் அவையில் மீதமிருந்த சில பிரதிநிதிகளின் முன்னிலையில் உரையை தொடங்கிய நெதன்யாகு சுமார் நாற்பத்தைந்து நிமிடங்கள் ஹிஸ்புல்லா ஹமாஸ் படைகளுக்கு எதிரான இஸ்ரேலின் வெற்றிகளை குறித்து பேசினார். பலஸ்தீனர்கள் மீதான இஸ்ரேலின் இனப்படுகொலையில் பங்கெடுக்க விரும்பவில்லை என்பதாலும் பிரதமர் நெதன்யாகுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் விதமாகவும் அவர்கள் வெளிநடப்பு செய்ததாக கூறப்படுகிறது. இத்துடன் இஸ்ரேல் பிரதமரின் உரையின் போது ஒன்றாக வெளியேற வேண்டும் என அவர்கள் அனைவரும் முன்கூட்டியே திட்டமிருந்ததாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. முன்னதாக ஐநாவின் இந்த பொது அவை கூட்டத்தில் பிரிட்டன், கனடா, ஆஸ்திரேலியா, பிரான்ஸ் உள்ளிட்ட நாடுகள் பலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. இன்னும் செய்திகள் இருக்கின்றன, நான் தொடர்ந்து படிக்கிறேன், கேட்பீராக.
லத்தாக் வன்முறை. லத்தாக் வன்முறை ஜென்சி போராட்டம் அல்ல, காங்கிரஸ் மீது பாஜக குற்றச்சாட்டு. இணையதள செய்திப்பிரிவு. லடாக்கில் வன்முறையை தூண்டியதாக சமூக ஆர்வலர் சோனம் வாங்சுக் கைது செய்யப்பட்டார். யூனியன் பிரதேசமான லடாக்கில் மாநில அந்தஸ்து மற்றும் ஆறாவது அட்டவணையை நீட்டித்தல் தொடர்பாக செப்டம்பர் பத்தாம் தேதி முதல் சமூக ஆர்வலர் சோனம் சோனம் வாங்குச் உள்பட பதினாறு பதினைந்து பேர் உண்ணாவிரதம் போராட்டம் நடத்தி வந்தனர். இந்த உண்ணாவிரத போராட்டத்தின் ஈடுபட்டவர்களில் இருவரின் உடல்நிலை செவ்வாய் கிழமையில் செப்டம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி மோசமடைந்ததையொட்டி அப்பகுதியில் போராட்டம் வெடித்தது. இதனிடையே புதன்கிழமை காலையில் இளைஞர்கள் குழு ஒன்று தீ வைப்பு மற்றும் வன்முறையில் ஈடுபட்டதுடன் பாஜக அலுவலகத்தையும் தாக்க முற்பட்டனர். இந்த தாக்குதலின் போது நான்கு பேர் பலியாயினர். மேலும் முப்பது காவல்துறையினர் உள்பட சுமார் அறுபது பேர் காயமடைந்தனர். காயமடைந்தவர்களில் சிலர் மோசமான நிலையில் உள்ளதால் பலி எண்ணிக்கை அதிகரிக்கும் என்று அஞ்சப்படுகிறது. வன்முறை தீவிரமடைந்ததை அடுத்து உண்ணாவிரதம் போராட்டத்தை சோனம் வாங்குச் முடித்து கொண்டார். லடாக்கில் மாநில அந்தஸ்து மற்றும் ஆறாவது அட்டவணையை நீடிப்பது குறித்த பேச்சுவார்த்தையில் நல்ல முன்னேற்றம் இருப்பதாக கூறிய மத்திய அரசு, பேச்சுவார்த்தையின் முன்னேற்றத்தில் சிலருக்கு மகிழ்ச்சி இல்லை என்று சோனம் மீது குற்றம் சாட்டியது. மேலும் வங்கதேசம் மற்றும் நேபாளம் போன்று ஒரு சூழ்நிலை இந்தியாவிலும் உருவாக்கும் முயற்சியாக காங்கிரசின் மோசமான சதிதான் இந்த வன்முறை என்று பாஜக குற்றம் சாட்டியது. அது மட்டுமின்றி லடாக் வன்முறையை ஜென்சி போராட்டம் போல் சித்தரிக்க முயற்சி நடந்ததாக விசாரணையில் தெரியவந்துள்ளது. ஆனால் அது ஜென்சி போராட்டம் அல்ல, காங்கிரசின் போராட்டம்தான் என்பது தெரிந்தது என்று பாஜக எம்பி சம்பித் மித்ரா கூறினார். இந்த நிலையில் மாநிலத்தில் வன்முறையை தூண்டியதாக தேசிய பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் அவர் கைது செய்யப்பட்டார். இன்றிரவு அல்லது நாளை காலையில் அவர் லடாக்கை விட்டு வெளியேற்றப்படலாம் என்றும் கூறப்படுகிறது. Thank you for your listening.